இந்திய சினிமாவில் பிரம்மாண்ட இயக்குநராக வலம் வருபவர் ராஜமௌலி. இவருடைய இயக்கத்தில் நானி, பாகுபலி, RRR திரைப்படங்கள் உலக அளவில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தது. தன்னுடைய திறமைகளை நானி படத்தின் மூலம் ராஜமௌலி வெளிப்படுத்தி இருந்தாலும் உலக அளவில் அவருக்கு பெருமை சேர்த்தது பாகுபலி திரைப்படம் தான். இந்த படத்தை தொடர்ந்து அவர் இயக்கிய RRR திரைப்படம் மீண்டும் பெரிய அளவில் பேசப்பட்டது. இந்த படம் ஆஸ்கர் விருதையும் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தது. இந்த படமும் 1000 கோடிகளுக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. இந்த படங்களை தொடர்ந்து தற்பொழுது மகேஷ் பாபு நடிக்கும் படத்தை இயக்கி வருகிறார். சமீபத்தில் இந்த படப்பிடிப்பு தொடங்கியுள்ளதை ஒரு அறிவிப்பு மூலம் வெளியிட்டிருந்தார். இந்த படத்தில் மகேஷ் பாபுவுடன் பிரியங்கா சோப்ரா மற்றும் பிருத்திவிராஜ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். இந்த படம் காடுகளை கதை அம்சமாக கொண்டு உருவாக இருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ராஜமௌலி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இணைந்து ஒரு படம் உருவாக வேண்டும் என பலரும் பல வருடங்களாக கேட்டு வருகின்றனர். ரஜினிகாந்துடன் இணைந்து படத்தை இயக்க வேண்டும் என்பது ராஜமௌலியின் நீண்ட வருட கனவு. இதனை பல பேட்டிகளில் அவர் வெளிப்படையாக கூறியிருக்கிறார். ஒரு முறை இதற்கான பேச்சுவார்த்தையும் நடைபெற்றது. ஆனால் ராஜமௌலி ஒரு படத்தை முடிக்க பல வருடங்கள் எடுத்துக்கொள்வதால் இவர்கள் கூட்டணி அமையாமல் தள்ளி போய் கொண்டு போகிறது. விரைவில் ராஜமௌலி மகாபாரதம் என்ற பிரம்மாண்ட படத்தை எடுக்க திட்டமிட்டிருக்கிறார். அதில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் ரஜினிகாந்த் நடிக்க வைக்கவும் யோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இவர்கள் கூட்டணியில் படம் உருவானால் கண்டிப்பாக ஹாலிவுட்டை விட பிரம்மாண்டமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.